அமலாக்கத்துறை மூலியமா தமிழ்நாடு அரசு மேலே ஒரு முக்கியமான ஒரு புகாரை முன்வைக்கிறாங்க. மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராக செந்தில் பாலாஜி இருக்கும்போது அவர் மேலே அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை பாஜக அதிமுக வச்சுக்கிட்டே வந்தாங்க. என்னன்னா, மதுபானங்களுக்கு கூடுதலாக 10 ரூபாய் வைத்து விலை வைக்கிறாங்க, குறிப்பிட்ட நிறுவனங்களுக்கே வந்துட்டு கொள்முதல் ஆர்டர்கள் கொடுக்கப்படுது, அதே போல் பார் டெண்டர் உரிமங்களை வந்துட்டு கட்சிக்காரர்களுக்கும் குறிப்பிட்ட நபர்களுக்குமே மீண்டும் மீண்டும் எடுக்கிறாங்க. இதன் விளைவாகத்தான் அவர் உச்சநீதிமன்றம் வரை கண்டனத்துக்கு ஆளானார். அதுக்கு பிறகு அவருடைய பதவியும் பறி போச்சு. இதுதான் செந்தில் பாலாஜியுடைய சுருக்கமான வரலாறு. அதே விஷயத்தை இப்பொழுது வேறு விஷயமா அமலாக்கத்துறை கையில் எடுத்திருக்கிறாங்க. கடந்த 16ஆம் தேதி டாஸ்மாக் மேலாண் இயக்குனர் விசாகனுடைய வீட்டில், அதாவது மணப்பாக்கத்தில் சிஆர்புரம் என்ற இடத்துல அவருடைய வீடு இருக்குது, அந்த இடத்துல ஒரு சோதனையை நடத்துகிறாங்க. வெறும் விசாகனுடைய வீட்டில் மட்டும் இந்த சோதனை நடக்கல. அதே தேதியில் நீங்கள் ஆழ்வார்பேட்டில் இருக்கிற கேபி தாசன் சாலையில் இருக்கக்கூடிய திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் அப்படின்றவருடைய வீட்லையும் சோதனை நடந்தது. ஆகாஷ் பாஸ்கரன் டாஸ்மாக், அந்த டாஸ்மாக்கில் நடந்த சட்டவிரோத பண பரிமாற்றத்தையும் ஆகாஷ் பாஸ்கரனுடைய இந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கான முதலீட்டையும் இணைத்து இந்த சோதனைகள் நடத்தப்பட்டது. அதன் பிறகு கடந்த 17ஆம் தேதி 2 நாளைக்கு முன்னாடி மீண்டும் மேற்குறிப்பிட்ட எல்லார் வீடுகளிலையும் அமலாக்கத்துறை சோதனை நடத்துகிறாங்க. இந்த சோதனை எல்லாமே துணை பொதுமேலாளர்கள் சங்கீதா மற்றும் ஜோதி, அதன் பிறகு முக்கியமாக 2 நாட்களாக டாஸ்மாக் மேலாண் இயக்குனர் விசாகன் இருக்கார் இல்லையா, அவருடைய வீட்டில் கிடைத்த ஆவணங்கள் பிளஸ் அவரிடம் பெறப்பட்ட இந்த வாக்குமூலம், இதன் அடிப்படையில் தான் இந்த சோதனைகள் அமலாக்கத்துறையால் நடத்தப்படுது. விசாகனுடைய மொபைலிருந்து அவருக்கு வந்த இல்லை அவருக்கு அனுப்பிய சில பேருடைய தனிப்பட்ட உரையாடல்கள் ஸ்கிரீன்ஷாட்டை எடுக்கப்பட்ட ஜெராக்ஸ் பேப்பர்ஸ் இருக்குது. இந்த இடத்துல ஒரு ஐயம் என்னென்னா, பர்சனலாக அனுப்பிச்சிருக்கிறது தான் வாட்ஸ்அப் உரையாடல் இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல அவரே அதை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சிருப்பாரா அப்படின்ற கேள்வி எழுப்புது. ஆனால் இதே கேள்வியை அதிமுக பொதுச் செயலாளர் வந்துட்டு எழுப்புறார். விசாகன் வீட்டிலிருந்து கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் யார், அவர் யாருக்கெல்லாம் தம்பி அப்படின்னு குறிப்பிட்டு சார்னு குறிப்பிட்டு யாருக்கு வந்துட்டு மெசேஜ் அனுப்பியிருக்காரு, மெசேஜ் வாங்கியிருக்காரு அப்படின்ற கேள்வியை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எழுப்பியிருந்தார். அமலாக்கத்துறை டாஸ்மாக் வழியாக, ரத்தீஷ் வழியாக திமுக அரசாங்கத்தை நோக்கிய ஒரு பயணமாக இந்த விசாரணையை கொண்டு போகிறாங்க அப்படின்றத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. எந்த விதத்திலையும் ஒரு டாஸ்மாக் நிறுவனம் அப்படி என்பது அரசாங்கத்தால் நடத்தப்படக்கூடிய ஒரு நிறுவனம். அதில் சட்டவிரோத செயல்கள் நடந்தால் கண்டிப்பாக மாநில லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு, மத்திய அமலாக்கத்துறைக்கு இவர்கள் இருவருமே நடவடிக்கை எடுக்க முடியும். இப்போ டாஸ்மாக் மேலாண் அலுவலருடைய அலுவலகத்துக்குள்ளேயும் அமலாக்கத்துறை போகிறாங்க. இப்படி மத்திய அரசு தங்கிட்ட இருக்கக்கூடிய சிபிஐ, அமலாக்கத்துறை போன்ற இந்த தன்னாட்சி பெற்ற அமைப்புகளை அரசியல் ஆதாயத்துக்காக பயன்படுத்துதோ அப்படின்ற ஒரு கேள்வி எழாமல் இல்லை. அதே சமயத்தில் இந்த விவகாரத்தில் குற்றங்கள் நடந்திருக்கு, சட்டவிரோத பணிப்பரிமாற்றம் நடந்திருக்கு, அதற்கு ஆதாரங்கள் இருக்குது அப்படின்னா அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டியதை மறுக்க முடியாது.